فالله عز وجل يأمرنا على لسان نبيه صلى الله عليه وسلم: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا.
ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வஹாப் இப்னு அப்துர் ரஹ்மான் இப்னு ருஸ்தும் என்று சொல்லக்கூடிய அவனால் உருவாக்கப்பட்ட அல் வஹாபிய இபாதியா என்ற அந்த இயக்கத்திற்கும் இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா உஸ்தாத்? இன்றைக்கு வாழக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இமாம் அவர்களை அந்த இயக்கத்தோடு ஒன்றுபடுத்தி பேசுகிறார்கள். இந்த இயக்கத்திற்கும் இமாம் அவர்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
இதை பொறுத்த வரைக்கும் அதாவது முகமது அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும் அவர்கள் அந்த வஹாப் பின் அப்துல் ரஹ்மான் ருஸ்தும் என்பவருக்கும் ஏறத்தாழ ஏழு நூற்றாண்டுகள் இடைவெளி இருந்து கொண்டிருக்கிறது. எந்த விதத்திலுமே அவருடைய கொள்கைக்கு இவருக்கும் சம்பந்தம் இல்லை. ஏனென்றால் இவர் அஹ்லு சுன்னாவுடைய கொள்கையை பின்பற்றக்கூடியவர், அவர் அஹ்லுல் பிதாவுடைய வழிகேடர்களுடைய கொள்கையாக இருந்து கொண்டிருக்கிற இபாலியா என்கிற சித்தாந்தத்தை உடையவர்கள். சொல்லப்போனால் இமாம் அவர்கள் கடுமையாக எதிர்க்கின்ற ஒரு சித்தாந்தம், இபாலியாக்களாக இருக்கட்டும், ஷியாக்களாக இருக்கட்டும், சூஃபிகளாக இருக்கட்டும், இது போன்ற வழிகேட்ட கொள்கைகளைத்தான் இமாம் அவர்கள் தம்முடைய வாழ்நாளில் எதிர்த்து கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை தான் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை முழுக்க முன்னெடுத்தார்கள். அதற்கு எல்லாவற்றுக்குமே குரானிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் சலஃபு சாலின்குடைய ஆதாரங்களிலிருந்தும் அவர்கள் விளக்கம் கொடுத்தார். அப்படி இருக்கிற ஒருவர் அவருடைய அந்த பேரை ஒப்பிட்டு ஒப்பிட்டு சொல்லி இது சொல்வது என்பது மிக பிழையானது. இன்னும் சொல்ல போனால் இதுல ஒரு மிகப்பெரிய அநியாயம் இருந்து கொண்டிருக்கிறது, மோசடி இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாமா பின்பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டியதை போன்று, ஒருவேளை நீங்கள் விமர்சிப்பதா இருந்தால் இவர் என்ன பேர் சொல்லி விமர்சிக்கணும்னு சொன்னா முஹம்மதி என்றுதான் விமர்சிக்க வேண்டும். ஏனென்றால் இவருடைய பேர் என்ன இல்ல, வஹாபு கிடையாது, இவருடைய பேரு முஹம்மது. இவருடைய தந்தையின் பேர் தான் என்னது? அப்துல் வஹாப். இமாம் அவருடைய பேர் என்னது? முஹம்மது. இமாம் முஹம்மது என்பது அவருடைய அவருடைய பேர். அப்துல் வஹாப் என்பது அவருடைய தந்தையின் பேர். ஆனால் வஹாபியா என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தை பொறுத்தவரையில், இபாதியாக்களை பொறுத்தவரையில் அதில் நேரடியாகவே வஹாப் என்பவர் தான் இடம்பெற்றிருக்கிறார். அவருடைய பேரோடு அந்த பேர் இணைத்து சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அது நியாயமான விமர்சனம். இமாம் அவர்களை அதில் கொண்டு போய் சேர்ப்பது என்பது எனது மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடக்கூடிய அந்த ஒரு சித்தாந்தம் தான். பேரு இவருடைய வாப்பா பேர் இருந்தாலும் சரி, நாலு தலைமுறைக்கு அப்புறம் பேர் இருந்தாலும் சரி, நாங்க என்ன செய்வோம், இவரை எங்களுக்கு எப்படியாவது என்ன செய்யணும், பழிசாரியாக வேண்டும் என்பதற்காண்டி சொல்லப்படுகிற ஒரு விமர்சனமாகத்தான் அது பார்க்கப்படுமே தவிர அதல்லாமல் அந்த விமர்சனத்தில் வேறு எந்த விதமான நியாயமான உண்மையும் இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.